நம்ம உண்ணக்கூடிய உணவு உடல் வரை மட்டும்தான் பாயும், ஆனா எண்ணக்கூடிய அந்த எண்ணம் இருக்கே அது எங்கும் பாயும் அப்படிங்கிறாங்க. நம்மளோட எண்ணத்தை சீரமைச்சு விழிப்போட இருந்து செயல்பட்டோம் அப்படின்னா இந்த பேரானந்த நிலை அப்படிங்கிறது கண்டிப்பா நம்மளுக்கு சாத்தியம்தான் அப்படின்னு நம்மளுக்கு ஓஷோ அவர்கள் மிக எளிமையா நம்மளுக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. பாருங்க, ஓஷோ அவர்கள் நம்மளுக்கு இத நான்கு படிநிலைகளா சொல்றாரு பாருங்க. முதல் படியா பாத்தீங்கன்னா, நீங்கள் உங்களது உடல் குறித்து நிறை கவனத்துடன் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டியதுதான் முதல் படி. கொஞ்சம் கொஞ்சமாக ஒருவர் தனது ஒவ்வொரு அசைவையும் ஒவ்வொரு நகர்வையும் குறித்து விழிப்புணர்வுடன் கொள்ள முடியும். மேலும் இப்படி நீங்கள் விழிப்புணர்வுடன் இருக்க ஆரம்பித்து விட்டால் ஒரு அதிசயம் நடக்கும். இதற்கு முன்பு வரை நீங்கள் செய்து வந்த அநேக காரியங்கள் வெறுமனே மறைந்து போகும். உங்கள் உடல் ஓய்வுடன் இருக்கும். உங்கள் உடல் ஒத்திசைந்து விடும். உங்களது உடலில் ஒரு ஆழ்ந்த அமைதி நிலவும். உங்களது உடலில் ஒரு மெல்லிய சங்கீதம் துடிக்கும். இங்க என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் உடலை சரிப்படுத்துங்க அப்படிங்கிறாங்க. சரிங்களா? இங்க அவர் மனதிற்கோ எண்ணத்திற்கோ இங்க வரலைங்க. ஃபர்ஸ்ட் உடலை கவனிங்க. உங்களுடைய பாடி பார்ட் பார்ட்ஸ் எல்லாத்தையும் அப்படியே பாருங்க. அது என்ன பண்ணுது, என்ன வேலையை செய்யுது, எந்த மாதிரியான அசைவுகள் பண்ணோம் பண்றோம், நம்ம உட்கார்ந்து இருக்கும் போது எந்த மாதிரியான பொசிஷன்ல நம்ம உட்கார்ந்துருக்கோம், இந்த மாதிரி நம்ம உடல் மீது கவனத்தை செலுத்தும் பொழுது அந்த இடத்துல ஒரு விழிப்புணர்வு நம்மளுக்கு கிடைக்கும். கண்டிப்பா ஒரு விழிப்பு நிலை நம்மளுக்கு கிடைக்கும். அதாவது தியானம் அப்படின்னா இந்த உடல் மீதே நீங்க தியானம் பண்ணி பாருங்களேன். உடலினுடைய உள்ளுறுப்புகள் மீது நீங்க தியானம் பண்ணி பாருங்க. ஒண்ணுமே இல்லை, உள்ளுறுப்புகளை நீங்க கவனிக்கிறீங்க. அமைதியா உட்கார்ந்து உங்களுடைய தலை முதல் பாதம் வரை இருக்கக்கூடிய அந்த உள்ளுறுப்புகளை அப்படியே கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னா அந்த இடத்துல எண்ணமற்ற நிலை உங்களுக்கு கண்டிப்பா வரும். இது சாத்தியம்தான் கண்டிப்பா. ஏன்னா தவத்துல ஈடுபடுறவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு இது தெரியும். ஏதோ ஒரு விஷயத்து மேல நம்ம கவனத்தை செலுத்துறது தாங்க தவம். இந்த மாதிரி உடல் மீது நீங்க கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு எண்ணமற்ற நிலை உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இதுதான் அங்க சொல்றாரு, அதிசயம் நடக்கும் அப்படிங்கிறார். இதுவரைக்கும் செஞ்சுக்கிட்டு வந்த நிறைய காரியங்கள் மறைஞ்சு போகும். தவறான காரியங்களா இருந்தாலும் சரி, இல்ல சரியோ தவறோ. ஓஷோ அவர்களுடைய விஷயமே என்னங்க, நிகழ்காலத்துல வாழுங்க அப்படிம்பாரு. சரிங்களா? அடுத்தது பாருங்க, உங்கள் எண்ணங்கள் குறித்து விழிப்புணர்வுடன் இருக்க ஆரம்பியுங்கள். நீங்கள் உங்கள் உடல் மீது செலுத்திய விழிப்புணர்வை இப்போது அப்படியே உங்களது எண்ணங்களின் மீது செலுத்த வேண்டும். உங்கள் எண்ணங்கள் உங்களது உடலை விட மிகவும் கண்ணுக்கு புலப்படாதவை. மேலும் அவை அபாயகரமானதும் கூட. நீங்கள் உங்களது எண்ணங்கள் குறித்து விழிப்புணர்வு பெற்றுவிட்டால் அதன் பின்னர் உங்களுக்குள் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அறிந்து நீங்கள் ஆச்சரியமடைவீர்கள். இப்ப இந்த இடத்துல என்ன சொல்றாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோங்க, உடல் மீது கவனத்தை செலுத்துறோம் முதல் படியில. அடுத்தது என்ன பண்றோங்க, எண்ணங்கள் மீது கவனத்தை செலுத்துங்க.
எந்த மாதிரியான எண்ண ஓட்டங்கள் நடக்குது. ஏன்னா உடல் நம்மளுக்கு ஓரளவுக்கு நம்மளுக்கு புலப்படக்கூடியவை தான். உள்ளுறுப்புகளாக இருந்தா கூட நம்மளால உணர முடியும். ஆனா எண்ணங்களை நம்மளால அவ்வளவு எளிமையா நம்மளுக்கு கண்ணுக்கும் புலப்படாது, அதை உணரவும் முடியாது. அது ஒரு மாயை. அதுதான் இங்க சொல்றாரு. எந்த நேரத்திலும் உங்கள் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் எண்ணங்களை எழுத ஆரம்பித்தால் உங்களுக்கு அது மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும். இதுதான் எனக்குள் நடந்து கொண்டிருக்கிறதா என்று நீங்கள் அதை நம்ப மாட்டீர்கள். வெறும் பத்து நிமிடங்கள் வரை உங்களுக்குள் என்னென்ன எண்ணங்கள் ஓடுகின்றன என்று வெறுமனே குறித்து வைத்து பாருங்கள். அப்ப யாரும் உள்ள வராதபடி கதவை மூடி தாளிட்டு கொள்ளுங்கள். என்ன காரணம்னா அப்பதான் நீங்க நேர்மையுடனும் உங்களுக்குள் ஓடுகின்ற எண்ணங்களை சரிவர எழுத முடியும். மேலும் எழுதி முடித்து அதை படித்த பின்னர் அதை தீயிட்டு கொளுத்துவதற்கு ஒரு தீப்பெட்டியும் தயாராக வைத்திருங்கள். எனவே உங்களை தவிர வேறு யாரும் அதில் உள்ளதை அறிய முடியாது. என்ன சொல்றாருங்க, ஒரு பத்து நிமிஷம் மட்டுமே, ஒரு நாள் பூரா கூட சொல்ல அவரு, பத்து நிமிஷம் உங்களுக்குள்ளார ஓடுற எண்ணங்களை கவனிங்க. அதை அப்படியே ஒரு பேப்பர்ல நீங்க எழுதுங்க. ஆனா என்ன சொல்றாருங்க, என்ன வந்துச்சோ அதை அப்படியே டிட்டோவா எழுதுங்க. எதுவும் எக்ஸ்ட்ராவும் போட வேணாம், மறைக்கவும் வேணாம், அதை தவிர்க்கவும் வேணாம். எந்த மாதிரியான வேர்டு வருதோ அப்படியே எழுதுங்க அப்படிங்கிறார். அதுவும் உங்களுக்கு கொஞ்சம் கூச்சமா இருந்துச்சுன்னா, இல்ல யாரும் பாத்துருவாங்க அப்படின்னு நினைச்சா ஒரு ரூம்குள்ளார போய் கதவு தாழ் போட்டு நீங்க என்ன பண்ணணும், எழுதுங்க. எழுதி முடிச்ச உடனே அதை அப்படியே கொளுத்திருங்க அப்படிங்கிறார். யாரும் பார்க்க முடியாதபடி அதை அப்படியே கொளுத்திருங்க அப்படிங்கிறார். அப்போது நீங்கள் நேர்மையுடன் இருந்து உங்களுக்குள் என்னென்ன எண்ணங்கள் வருகின்றனவோ அதையெல்லாம் எழுதிவிட வேண்டும். அதை திரித்து கூறாதீர்கள், அதை மாற்றி விடாதீர்கள், அதை வெட்டி விடாதீர்கள். அதை அப்படியே நிர்வாணமானதாக காகிதத்தில் எழுதுங்கள். சரியாக அப்படியே எழுதுங்கள். அதன் பிறகு பத்து நிமிடங்கள் கழித்து அதை படித்து பாருங்கள். அப்போது நீங்கள் உங்களுக்குள் ஒரு பைத்தியக்காரத்தனமான மனம் இருப்பதை காண்பீர்கள். இப்படிப்பட்ட முழு பைத்தியக்காரத்தனம் ஒன்று நமக்குள் ஒரு அடி நீரோட்டம் போல் ஓடிக்கொண்டிருப்பதை நாம் ஒருபோதும் கவனிப்பதில்லை. உங்கள் வாழ்க்கையின் முக்கியமான விஷயங்களை அது பாதிக்கும். அது எல்லாவற்றையும் பாதிக்கும். ஆனால் இதுதான் உங்களது ஒட்டுமொத்த வாழ்வாகவும் இருந்து வருகிறது. ஆகவே இந்த பைத்தியக்காரத்தனம் மாற்றப்பட வேண்டும். மேலும் விழிப்புணர்வின் அற்புதம் என்னவென்றால், நீங்கள் விழிப்புணர்வுடன் இருப்பதை தவிர வேறு எதுவும் நீங்கள் செய்ய வேண்டியதில்லை என்பதுதான். நீங்கள் அதை கவனிக்கின்ற விஷயமே அதை மாற்றிவிடும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களது எண்ணங்கள் ஒரு குறிப்பிட்ட வகைக்குள் விழ ஆரம்பித்துவிடும். அதன் பின்னர் அவைகளில் குழப்பம் இருக்காது. அவைகள் குழப்பங்கள் இல்லாத இந்த பிரபஞ்சம் போல் ஆகிவிடும். எனவே அதன் பிறகு மீண்டும் அங்கே ஓர் ஆழ்ந்த அமைதி நிலவும். இந்த பிரபஞ்சம் எப்படிப்பட்டதுங்க?
அதுக்கு எந்த விதமான அந்த இடத்துல எல்லாமே ஒண்ணுதான். இன்பமா இருந்தாலும் துன்பமா இருந்தாலும் எந்த பாரபட்சமும் கிடையாது. நம்ம என்னதான் வேண்டு வேணும்னாலும் சரி, நம்மளுடைய கர்மா என்ன செயல் செய்யறோமோ அதுக்கான விளைவு அங்கிருந்து நம்மளுக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். அப்ப அந்த இடத்துல எந்த பாரபட்சமுமே இருக்காது. ஒரே மாதிரியான நிலை பிரபஞ்சத்துல பாத்தீங்கன்னா அதுதான் சுத்த வெளி அப்படின்னு சொல்லுவோம். பிரம்மம் சுத்த வெளி பிரபஞ்சம். இப்ப நம்மளும் அது மாதிரி ஆகிருவோம் அப்படிங்கிறார். எண்ணத்தை சரியா நம்ம விழிப்போட கவனிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா அதை கொஞ்சம் கொஞ்சமா நம்மளால மாத்திட்டு வந்துட முடியும். உங்களது உடலும் மனமும் அமைதியடைந்து விட்டால் அப்போது அவைகள் இரண்டும் ஒன்றோடு ஒன்று ஒட்டி கொண்டு செல்வதையும் நீங்கள் காண்பீர்கள். அங்கே ஒரு பாலம் அமைந்துவிடும். இப்போது உங்களது உடலும் மனமும் வெவ்வேறு திசையில் ஓடாது. அவைகள் வெவ்வேறு குதிரைகளில் சவாரி செய்யாது. முதல் முறையாக அவைகள் இரண்டும் ஒத்துப்போகும். மேலும் அவைகளின் இந்த ஒத்துப்போகும் செயலானது நீங்கள் அதற்கடுத்த மூன்றாவது படி செல்வதற்கு மிகவும் உதவும். அதாவது மூன்றாவதாக நீங்கள் உங்களது உணர்வுகள், மனக்கிளர்ச்சிகள், மனநிலைகள் ஆகியவை குறித்து விழிப்புணர்வுடன் இருப்பதற்கு ஏதுவாக இருக்கும். இந்த உணர்வுகள் தான் உங்களுக்குள் உள்ள கண்களுக்கு புலப்படாத அதே சமயம் மிகவும் கடினமானதொரு அடுக்கு. இப்ப என்ன சொல்றாருங்க, எண்ணத்தை சரியா நம்ம வழிநடத்திட்டு வரோம், விழிப்போட நம்ம கவனிக்கிறோம். ஏற்கனவே நம்ம உடலை நம்ம கவனிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இப்ப இது ரெண்டையும் நம்ம சரிவர நம்ம அமைச்சிட்டு வந்துட்டு இருக்கும்போது அப்ப எண்ணமும் நமது உடலும் கரெக்டா ஒரே மாதிரி பயணம் செய்யும் அப்படிங்கிறார். எண்ணத்துக்கு ஏற்றார் போல நம்மளுடைய உடல் இயக்கங்கள் இருக்கும் அப்படிங்கிறார். அவ்வளவுதான். நீங்கள் உங்களது எண்ணங்கள் குறித்து விழிப்புணர்வுடன் இருக்க முடியும் எனில் அதன் பின்னர் இதில் இன்னும் ஒரே ஒரு படிதான் அதிகம் உள்ளது. உங்களது மனநிலையை, உங்களது மனக்கிளர்ச்சியை, உங்களது உணர்வுகளை பிரதிபலிக்கும் போது நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வுடன் இருந்தால் போதும். இப்படி நீங்கள் இந்த மூன்று நிலைகளிலும் விழிப்புணர்வுடன் இருந்துவிட்டால் அவைகள் எல்லாம் ஒரே விஷயமாக ஒன்று சேர்ந்துவிடும். மேலும் இவைகள் மூன்றும் இப்படி ஒன்றாக ஆகிவிட்டால், முற்றிலும் ஒன்று சேர்ந்து குரல் கொடுக்க ஆரம்பித்து விட்டால் உங்களால் இந்த மூன்றின் சங்கீதத்தையும் உணர முடியும். அவைகள் ஒரு இசைக்குழு போல ஆகிவிடும். அதன் பின்னர் தான் நான்காவது விஷயம் நடக்கும். நான்காவது விஷயத்தை நீங்கள் ஏதாவது செய்வதால் கொண்டு வர முடியாது. அது தானாக நிகழ்வது. அது பூரணத்தின் வரமாகும். இந்த மூன்றையும் செய்தவர்களுக்கு கிடைக்கின்ற வெகுமதியாகும். மேலும் இப்படி நான்காவதாக எழுகின்ற இந்த விழிப்புணர்வு தான் உங்களை ஞானமடைந்த ஒருவராக ஆக்கும். அப்போது ஒருவர் தனது விழிப்புணர்வு குறித்து விழிப்புணர்வுடன் இருப்பார்.
இதுவே நான்காவது படி. அது ஒருவரை புத்தராக, ஞானமடைந்தவராக ஆக்கிவிடும். மேலும் இப்படி ஒருவர் விழிப்படைந்தால் மட்டும் ஒருவர் பேரானந்தம் என்றால் என்ன என்று அறிந்து கொள்ள முடியும். உடல் அறிவது சுகம், மனம் அறிவது சந்தோஷம், உள்ளம் அறிவது மகிழ்ச்சி. நான்காவதாக அறியப்படுவது பேரானந்தம். எனவே பேரானந்தம் தான் நமது லட்சியம், விழிப்புணர்வு தான் அதற்கான பாதையாகும். இதுல பாத்தீங்கன்னா முதல் படி நம்மளுடைய உடலை கவனிக்க சொல்றாரு. இரண்டாவது படியா நம்மளுடைய எண்ணத்தை சீரமைக்க சொல்றாரு. மூன்றாவது படியா உள்ளத்தில் எழக்கூடிய விஷயங்களை நீ கவனிச்சு சரிவர கொண்டு வா அப்படிங்கிறாரு. இந்த மூன்று படிநிலைகளையும் நீ கடந்துட்ட அப்படின்னா நான்காவது படிய நிலை அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி, ரொம்ப எளிமை அப்படிங்கிறார். அது தானாகவே உங்களுக்கு வந்துரும் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பா இது சாத்தியம்தான். இதுல ஃபர்ஸ்ட் நீங்க ஆரம்பிக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கொஞ்ச நாளைக்கு உங்களுடைய உடல் மீது கவனம் செலுத்தி அதை ஒரு தவம் மாதிரி பண்ணுங்க. சரிங்களா? தவம் செய்வதற்கு அப்படியே உட்காருவோம் இல்லைங்களா, தவநிலையில உட்காருவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தவநிலையில அமர்ந்து உங்களுடைய உடல் உறுப்புகள், அதாவது உள்ளுறுப்புகளை அப்படியே நீங்க கவனிங்க. அதுவே ரொம்ப அமைதியா இருக்குங்க. அது நம்மளுடைய உடலுக்கு நம்ம செலுத்தக்கூடிய ஒரு நன்றி கடன்னு கூட நம்ம சொல்லலாம் கண்டிப்பா. ஏன்னா அப்பதான் நம்ம இந்த இவ்வளோ உதவிகளை நம்மளுக்கு செஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கிற இந்த உடலை நம்ம என்னைக்காவது கவனிச்சிருக்கோமா, பாராட்டி இருக்கோமான்னு பாருங்க. இப்படி நம்ம அந்த உடல் மீது நம்ம கவனத்தை செலுத்தும் போது அது நம்மளுக்கு சரிவர நம்மளுக்கு ஒத்தி சேர்ந்து கண்டிப்பா கொடுக்குங்க. வாழ்க வளமுடன். நன்றி.